கூட சேர்ந்து என்ன செய்யணும், ஊர் சுத்தணும்னு போகணும். பலவிதமான கெட்ட செயல்கள் பூராத்தையுமே தடுக்கப்பட்ட எல்லாத்தையும் செஞ்சாங்க. இன்றைக்கு பெருநாள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மற்ற நாள்ல தப்பு தவறு செய்யறவங்க கூட பெருநாள் செய்ய மாட்டேன் என்கிற அளவுக்கு தன்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவனாக இன்னைக்கு மாறி இருக்கிறத இன்றைக்கு நான் என்ன செய்யறோம், கண்ணால பார்க்கிறோம். அதே மாதிரி திருவிழாக்கள் தர்கா என்று சொல்லி ஆடல் பாடல் கரகாட்டம் ஒயிலாட்டம் அந்த ஆட்டம் இந்த ஆட்டம் குரமூர்த்தி ஆட்டம் இது காப்பாற்ற ஆட்டம் வரைக்கும் Islam த்தின் பெயரால் பல ஊர்களில் நடந்தது 25 ஆண்டுகளுக்கு முன்னால். இன்றைக்கு அதுல 95% ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி கூத்து கும்மாளம் எல்லாம் ஆன்மீகம் கிடையாது, இது வந்து இறைவனை வழிபடக்கூடிய முறை கிடையாதுன்னு சொல்லி மாற்றம் வந்திருக்கிறது. நீங்க ஒரு 25-30 வருஷத்தோட இன்னைக்கு இருக்கிற உலகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப மேல்நிலையில் ஆன்மீகத்துல வந்து உயர்ந்த நிலை உலகம் பூரா. நான் சொல்வது வந்து இந்த கடையநல்லூருக்கோ தமிழ்நாட்டுக்கோ நான் சொல்லல, உலகம் பூரா நான் சொல்றேன். உலகத்துல அனாச்சாரங்கள் கூடி போய் அதுல மூழ்கி திளைத்த ஒரு மனிதன் என்ன செய்யறான்னு கேட்டா அமைதியை தேடி அலைகிறான். அலையும் போது அவனுக்கு இந்த Quran வந்து அவனுக்கு சிறந்த வழிகாட்டியாகி இதன் பக்கம் ஈர்க்கப்படுறான். இதுக்கு நிறைய சான்றுகளை நாங்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இப்ப மைக்கேல் ஜாக்சன் உங்களுக்கு தெரியும். யார் வந்து உலகத்திலேயே பாப்பு செய்த வந்து கொடிகட்டி பறந்த ஜாம்பவானவன். அவனுக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருந்தாங்க. அவன் குடிச்சிட்டு வைத்த மீதி தண்ணீரை வந்து, மீதி தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை குடிப்பதற்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் போட்டி போடுவாங்க, எனக்கு உனக்குன்னு சொல்லி. இந்த மும்பைக்கு அவன் வந்திருந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்க, இந்த தண்ணீர் குடிச்சு வச்சாங்கல்ல, அந்த தண்ணீர் ஒரு அண்டாவுல ஊத்தி அதை கலந்து அதை ஒவ்வொருத்தரும் எடுத்து குடிச்சாண்டா பாத்துக்கிறோம். இந்த மைக்கேல் ஜாக்சன் ஒரு பாடகன் மீது எவ்வளவு பெரிய பக்தியோட அங்க போமா, இது இந்த சத்தம் போக மாட்டேன் நேத்தாப்லையா பிறந்த ஒரு சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்த மைக்கேல் ஜாக்சனுக்கு பணத்தில் குறைவில்லை, பெண்கள் அனுபவிக்கிறதுல எந்த குறையும் கிடையாது, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது. அவனுக்கு நிம்மதி கிடைக்கல. Quran ஐ படிச்சு இன்னைக்கு Islam த்துக்கு வந்துட்டான். மைக்கேல் ஜாக்சன் வந்து அவன்லாம் Islam த்துக்கு வரப்ப அது கெட்ட செயல் போனவர்கள் கூட திரும்பி வர்ற அளவுக்கு மைக்கேல் ஜாக்சன் வந்தாச்சு. அவருடைய தம்பி, சொந்த தம்பி Islam த்துக்கு வந்த காட்சியை நாங்க பார்க்கிறோம். அவருக்கு முன்னாடி இதே மாதிரி பாப்பிசை பாடகராக இருந்தவர் வந்து கேட் ஸ்டீவன்சன். அவர் பெரிய பாடகராக போய் மைக்கேல் ஜாக்சனுக்கு ஈடாக உலகத்தெல்லாம் சுத்தி வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு நிம்மதி கிடைக்கல. கடைசி என்ன பண்ணாரு, அவர் Islam ஆகி இங்க சென்னை கூட பெங்களூர் கூட வந்திருக்கிறாரு, பல நிகழ்ச்சியில கலந்திருக்கிறாரு. இன்றைக்கு Islam த்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மனிதராக அவர் மாறி இருக்கிறார். அப்ப இந்த Quran ஐ பின்பற்றக்கூடிய மக்கள் வந்து முஸ்லிம்களுக்குள்ளேயும் அதிகமாகிறார்கள், முஸ்லிம்களுக்கு வெளியிலிருந்தும் அதிகமாகக்கூடிய காலம் இந்த காலம் தான். இது ஒரு எழுச்சியான ஒரு காலமாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அதே மாதிரி முகமது அலி கிளேயை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. அன்றைக்கு உலகத்திலேயே குத்துச்சண்டை சாம்பியன். இப்பதான் கிரிக்கெட்டுக்கு நம்ம பைத்தியம் பிடிச்சி அலைகிறோம். அந்த காலத்துல குத்துச்சண்டை தான் உலகத்துல அதிகமான பேர் ரசிக்கிறது.
குத்துச்சண்டையை தான் ரொம்ப ரசிப்பாங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கக்கூடிய காலத்துல குத்துச்சண்டை தான் ஒரு ஊருக்கு ஊர் நடக்கும், மல்யுத்தம் நடக்கும், போட்டா போட்டி காக்கா குஸ்தின்னு போடுவாங்க, அதுதான் போய் எல்லாருக்கும் பார்ப்போம். அந்த மாதிரி உலகத்திலேயே ஹெவி வெயிட் சாம்பியனா இருந்தது யாரு? கேசியஸ்ல இருந்து இருந்தான். அவன் நீக்ரோ சமுதாயத்தை சேர்ந்தவன். அவ்வளவு பெரிய உலகத்திலேயே பல தடவை சாம்பியன் பட்டத்தை பெற்றவன். அவன் தான் உலகத்திலே ஹெவி வெயிட் சாம்பியன். அவனுக்கு நிகரான பலசாலி கிடையாது என்று நிரூபிக்கப்பட்ட நிலையிலையும் அவன் ஒரு நீக்ரோங்கிறதுனால உலகம் அவனை ஏற்றுக்கிறல, அவனை கேவலப்படுத்துது. அவன் Islam த்தை தழுவி முகமது கிளையாக மாறுறான். அதெல்லாம் ஒரு எழுச்சியை நோக்கி காட்டுதா இல்லையா? ஏன் நம்ம நாட்டுல இந்த கமலதாஸ் தெரியுமா இல்லையா? கமலதாஸ் ஒரு அம்மா வந்து அவங்க வந்து தன்னை தானே நிர்வாணமாக ஓவியமாக்கி அதை கண்காட்சி நடத்தக்கூடிய ஒரு அம்மாவா இருந்தாங்க. அதே மாதிரி குமுதங்கிற வார இதழ்ல என் கதைன்னு சொல்லி அந்த அம்மாவுடைய கதையை எழுதியிருந்தாங்க. அதுக்காக வேண்டி இந்த பத்திரிகை வந்து சக்கமேர் குடிச்சு கொஞ்ச நாள் அந்த மாதிரியான ஒரு ஆபாசமா, அதாவது பெண் உரிமைங்கிற பெயர்ல வந்து என்ன வேணாலும் செய்யலாம் என்ற கருத்தை சொன்னவர் யாரு? இந்த கமலாதாஸ்ங்கிற ஒரு பெரிய எழுத்தாளர். இவருடைய எழுத்துக்களுக்காக என்ன செஞ்சாங்க இந்திரா காந்தி அவர்கள், இந்த அம்மாவுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் என்று இந்த அம்மாவுக்காக பரிந்துரை செஞ்சாங்க. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற எழுத்தாளராக இருந்த அந்த கமலாதாஸ் வந்து இப்ப கமலா சுரையான்னு சொல்லி Islam த்தை தழுவி கேரளாவுல இந்த வயசான அந்த அம்மா வந்து என்ன செய்யறாங்க, Islam த்தை தழுவி இன்னைக்கு Islam இந்த கொள்கை தான் நிம்மதி எனக்கு தருது, நான் தரிகத்து வாழ்ந்துட்டேன், இதுதான் ஒரு பெண்களுக்கு ஒரு சரியான சுதந்திரம் என்று வந்த காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி புத்த சாமியார் ஆனந்தா சுவாமிகள் இன்னைக்கு முகிபுல்லாவை பார்க்கிறோம். இப்படி இதே Tamil நாட்டுல நிறைய பேர் பார்த்துட்டு போகலாம். அதனால Quran ஐ நோக்கி வரக்கூடிய மக்கள் அதிகரித்திருக்கிறார்கள். முஸ்லிம்களையும் அந்த அப்பன் பாட்டன் வழியெல்லாம் விட்டுவிட்டு Quran வழியில் நடக்கணும் என்பவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அதனால இந்த வழியை நம்ம தொடர்ந்து இதே மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போனால் எல்லாரும் கடைபிடிக்கக்கூடிய நிலை வரும். அந்த வழியை தான் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இருந்த அரசர்கள் கோரி முகமது, கஜினி முகமது, இப்ராஹிம் லோடி போன்றவர்கள் இந்த நாட்டை ஆண்டாங்க. அப்போது இந்துக்களுக்கு எந்த விதமான கொடுமையான வரியை விதிக்கல. அவுரங்கசீப் போன்ற அரசர் வந்த பிறகு ஏன் இந்துக்கள் மீது அந்த வரியை விதித்தார்? அந்த வரியை அவருக்கு பின்னால வந்த பேரரசர் அக்பர் ஏன் அதை வாபஸ் வாங்கினார் என்று எனக்கு விளக்கம் வைக்கிறேன்.
அதாவது முஸ்லிம் மன்னர்கள் வந்து இந்தியாவை சுமார் 800 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். வெள்ளையர்களுக்கு முன்னாடி அதிகமான இந்தியாவுடைய பரப்புகளை வந்து முகலாய மன்னர்கள், துக்ளக் வம்சத்து மன்னர்கள், குதுபுதீன் லோடி அந்த வம்சத்து மன்னர்கள் எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. கில்ஜி வம்சத்தார்கள், இப்படி பல பேரும் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். 800 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறாங்க. இந்த ஆட்சி புரிந்தவர்கள்ல முஸ்லிம் அல்லாதவங்களுக்கு வந்து ஒரு வரி அவுரங்கசீப் போடுறாரு, ஜிசியாங்கிற பேர்ல ஒரு வரி போடுறாரு. ஆனா மற்ற எந்த மன்னர்களும் இந்த வரியை போடல. அவுரங்கசீப் மட்டும் இந்த வரியை போட்டாரு அப்படிங்கறத அவங்களுடைய கேள்விங்க. அதாவது ஜிசியாங்கிற வரியை பொறுத்த வரைக்கும் நல்லா விளங்கிக்கிறேன்னு, அது வந்து ஒரு இந்து மக்கள் மீதோ முஸ்லிம் அல்லாதவங்களோட ஒரு கொடுமைன்னு நம்ம நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் எங்க மார்க்கப்படி நாங்க எங்களுடைய சொத்துக்கள்ல 2.5% ஜக்காத் என்று சொல்லி கொடுக்கணும். இஸ்லாமிய அரசாங்கம் இருந்து அரசாங்கத்துக்கு கண்டிப்பா கொடுக்கணும். நாங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கிறோமோ அதுல 40ல 1, 40 லட்ச ரூபாய் இருந்தா 1 லட்ச ரூபாய் கொடுத்தாகணும். அந்த அளவுக்கு ஜக்காத் என்ற பெயர்ல கட்டாயமாக நாங்கள் வந்து வரி செலுத்த வேண்டும் என்று எங்க மார்க்கத்தில் இருக்கிறது. அப்ப அவுரங்கசீப் என்ன பண்றாருன்னு கேட்டா, மற்ற எந்த மன்னர்களும் இதை கட்டாயமா முஸ்லீம்கிட்ட வசூல் பண்ணல. அவுரங்கசீப் மட்டும் என்ன பண்றாருன்னு கேட்டா, அரசாங்கத்தை நடத்துவதற்கு மக்கள் வரி கொடுக்கணும், முஸ்லிம்கள் வந்து அவங்க மதத்தில் உள்ள வரி என்ன செய்யணும், கம்பல்சரி அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். இது ரொம்ப அதிகம். நாங்கள் முஸ்லிம்கள் கொடுத்த வரி என்பது 40% என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். அவுரங்கசீப் என்ன பண்றாருன்னு கேட்டா, முஸ்லிம்கள் மாத்திரம் வரி கொடுத்து மற்றவங்க வரி கொடுக்காம இருந்தா வரி வாங்கணும்னு அவனுக்கு உரிமை இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஊர் வச்சிருக்கீங்க, ஊர் பஞ்சாயத்து வச்சிருப்பீங்க, ஜமாத்து வச்சிருப்பீங்க, அதுல எல்லாத்தையும் வரி வாங்கிட்டு 4 பேருக்கு வரி வாங்கலைன்னா உனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு அர்த்தம். வரி வாங்கினா தான் நமக்கு அந்த ரைட் இருக்குன்னு அர்த்தம். அந்த உறுப்பினர் கட்டணம்னு செலுத்துறோம்ல, அந்த மாதிரி ஒரு கட்டணத்தை கொடுத்தா தான் நமக்கு அதுல கேள்வி கேட்க இயலும், நம்மளும் இந்த நாட்டு குடிமகன் ஆகும். அப்ப அவுரங்கசீப் என்ன பண்றாருன்னு கேட்டா, முஸ்லீம்கள்ட்டையும் கட்டாயமாக ஜக்காத் என்பதை வசூலிக்கிறாரே, முஸ்லிம்கள்ட்ட மட்டும் வசூலிச்சு மற்றவங்கள்ட்ட வசூலிக்காம விட்டால் தப்பா போயிடும் அப்படிங்கிறதுக்காக அதுதான் ஜக்காத்தை மட்டும் வசூலிக்க இயலாது. எங்க மார்க்கத்தில் உள்ள ஜக்காத்தை உங்கள்ட்ட திணிச்சோம்னு சொன்னா இந்துக்கள் மேல திணிச்சுட்டாருன்னு வந்துடும். அதனால என்ன பண்றாரு, நீங்க ஒரு தலைக்கு உள்ள வரி கொடுங்க அப்படின்னு வாங்குறாரு. அது ஜக்காத்து என்று முஸ்லிம்கள் கொடுத்த வரியை விட 10 மடங்கு கம்மி. ஜக்காத்துன்னு சொல்லி முஸ்லிம்கள் கொடுத்த வரி எவ்வளவு இருந்ததோ அதை விட கம்மியாகத்தான், குறைவாகத்தான் முஸ்லிம் அல்லாதவர்கள் வாங்கினார். மற்ற மன்னர்கள் எல்லாம் முஸ்லிம்கள்ட்டையும் ஜக்காத்து கேட்கல, மற்ற மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்கல்ல, எங்கள்கிட்டையும் ஜக்காத்து கேட்கல, முஸ்லிம் அல்லாதவங்கள்ட்ட வரி வாங்கல. இவர் 2 பேர்த்தையும் வாங்கினார். முஸ்லிம்கள்ட்ட அவங்க மதப்படி உள்ள வரியை வாங்குறாரு, மற்றவங்கள்ட்ட வேற ஒரு பேர்ல வரி வாங்கினாரு. அதனால வந்து ஒரு ஜிசியாங்கிற பேர்ல அதை வாங்கினதுக்குரிய நியாயங்கள், அது ஏன் வாங்கப்பட்டதுங்கிறது அந்த சட்டங்களெல்லாம் விளக்கி குற்றச்சாட்டுகளும் பதில்களும் ஒரு நூல் போட்டிருக்கிறோம். அதுல கூடுதல் வந்து நீங்க பார்த்துக்கலாம்.
என் பேர் ஜெயந்தி, போகனூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். ஒரு குடும்பம் இந்துக்களா இருந்து Islam த்துக்கு மாறும்போது பெண்ணை வந்து கொடுக்கறாங்க, அதே பெண்ணை எடுப்பாங்களா?
வந்து கொடுக்குறாங்க, முஸ்லிமா வந்து ஒரு கொடுக்குறாங்க, ஒரு பெண்ணை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் இதே கேள்வியை வேற ஒரு ஊர்ல மாற்றி கேட்டாங்க. எப்படி கேட்டாங்கன்னு கேட்டா, நீங்க வந்து பெண்ணை எடுத்துடுறீங்க, உங்க பொண்ணை வந்து Islam த்தை வந்து கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. அப்ப இது என்னன்னு கேட்டா, அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய பிரச்சனையை பொறுத்த கேள்வி இது. இவங்க இந்த மாதிரி ஒண்ணு பார்த்திருக்கிறாங்க. இவங்க அனுபவத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்து எப்படி கேட்கிறாங்க. இன்னொரு ஊர்ல என்ன நடக்குது, உங்க பொண்ணை மட்டும் நீங்க என்ன செய்றீங்க, உங்க ஆட்களுக்கு தான் கொடுத்துக்கிறீங்க, மாப்பிள்ளை மட்டும் என்ன செய்றீங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. எங்க மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொள்கை ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னா தாராளமா பொண்ணை கொடுக்கலாம், பொண்ணு எடுக்கலாம். அப்படி காலம் உலகம் பூரா எல்லா பகுதியிலும் நடந்து நடைமுறையில் இருக்கு. உங்க ஊர்ல பற்று கூட எங்கேயாவது அப்படி இல்லாம இருக்குமே ஆனால், எங்களுடைய கவனத்தை நீ கொண்டு வந்தீர்களே ஆனால், அந்த ஊர்ல நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து அந்த மக்களுக்கு புரிய வைத்து Islam த்தை அப்படிலாம் பார்க்கக்கூடாது, யாரா இருந்தாலும் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் அவங்கள பொண்ணும் கொடுக்கலாம், பொண்ணு எடுக்கலாம், புரட்டு நெருப்பில் எந்த ஏற்றத்தாலும் கிடையாது அப்படின்னு சொல்லி விளக்கி நாங்கள் சரிப்படுத்துவோம். எங்க மார்க்கம் அதை அனுமதிக்கிறது. நடைமுறையிலும் பல ஊர்களில் இருக்கிறது. ஒன்று ரெண்டு ஊர்களில் எங்கேயாவது இந்த கோளாறுகள் இருக்கலாம். இருந்தால் என்ன செய்யலாம், நாங்க சரி பண்ணக்கூடிய கோளாறு தான். எங்களுக்கு சுட்டி காட்டினீர்களே ஆனால் நாங்கள் சரி பண்ணுவோம்.